வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. ஞானக்களஞ்சியம் ஒன்று, கவியன் எழுநூற்றி நாற்பத்தி ரெண்டு. உயிரின் படர்க்கை நிலை மனம். இறை உணர்வும் உயிர் உணர்வும் அறிவறியும் பேறும் யான் பெற்று உய்வதற்கு அகத்தவத்தில் ஆழ்ந்தேன். முறையாக ஒவ்வொன்றும் முழுமையாய் உணர்ந்தேன். மூலமான இருப்பு சுத்தவெளி இறைவனாயும், நிறைநிலையின் நுண்பகுதி விண் உயிராய், அதனின் நிகழ்ச்சி அலை நெடுவெளியில் சேர்ந்த காந்தமாகி, மறைபொருளாய் உயிர் மையத்து அமைந்த இருப்பு அறிவாய் மற்றும் அதன் படர்க்கை நிலை மனம் என உணர்ந்தேன். இந்த கவியில் சுவாமிஜி என்ன சொல்கிறாங்கன்னா, இறைநிலை உணர்வு பெறவும் உயிர் உணர்வு பெறவும் அறிவினை அறிவதற்கான வழிகளையும் அடைந்து நான் வாழ வேண்டும் என்ற நோக்கத்தில் அகத்தவமாகிய குண்டலினி யோகத்தில் ஆழ்ந்தேன் சொல்கிறாங்க. ஒவ்வொன்றை பற்றியும் முறையாகவும் முழுமையாகவும் உணர்ந்தேன். தோற்றம், மாற்றம், முடிவு ஆகிய அனைத்திற்கும் மூலமான இருப்பு சுத்தவெளியே இறைநிலை என்பதை உணர்ந்து கொண்டேன். நிறைவான நிலையான சுத்தவெளியின் நுண் பகுதியாகிய விண் உயிராக இயங்குவதை உணர்ந்தேன். விண் சுழற்சியால் உருவாகும் விரிவலை சுத்தவெளியாகிய நீண்ட வெளியில் சேர்ந்து தள்ளல் கொள்ளல் என்ற காந்த அலையாகி மறைபொருளாக உயிர் மையத்தில் இருப்பாக அமைந்திருப்பதை அறிவாகவும் உணர்ந்து கொண்டேன். மேலும் உயிரின் இயக்கமாகிய படர்க்கை நிலையில் மனமாக இருப்பதையும் உணர்ந்தேன். இருப்பு சுத்தவெளியே இறைநிலை. அதன் தன்மாற்ற நுண்பகுதியான விண் உயிர், உயிர் சுழற்சியால் ஏற்படும் காந்தம் உயிர் மையத்தில் அறிவாகவும் படர்க்கை நிலையில் மனமாக இயங்குவதையும் உணர்ந்தேன் என்று உயிரின் படர்க்கை நிலைதான் மனம் அப்படிங்கிற அந்த கவியின் விளக்கத்தையும் கொடுத்துருக்காங்க அருள் தந்தை. வாழ்க வளமுடன்.